Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி 3 சவரனில் தாலி செயின் வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு எந்த அளவுக்கு சேவிங்ஸ் பண்ணணும், நமக்கு எவ்வளோ அமௌண்ட் வேணும் அப்படிங்கிற டீட்டெயில் பற்றி பார்க்கலாம். ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க 3 சவரனில் தாலி செயின் வாங்கணும் அப்படின்னு. ஆனால் அவங்க வந்துட்டு ஆல்ரெடி 1.5 சவரன் வச்சுருக்காங்க. மீதி இருக்கிற 1.5 சவரன் மட்டும் வாங்குறதுக்கு ஐடியா சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஐடியாஸ் தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 5th July. என்னோடய gold ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 9,060 ரூபா. நேற்றை விட இன்றைக்கி 10 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கும் 120 ரூபாய், இன்றைக்கும் 120 ரூபாயில் அப்படியே இருக்குது. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது 3 சவரனில் தாலி செயின் வாங்கணும் அப்படின்னா இன்னையோட gold ரேட் படி நமக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படிங்கிற கால்குலேஷன் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இன்னையோட gold ரேட் படி ஒரு கிராம் வந்துட்டு 9,060 ரூபாய் அப்படின்னா நம்ம 3 சவரனுக்கு, அதாவது கிட்டத்தட்ட 24 கிராமுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட் மட்டுமே கிட்டத்தட்ட 2,17,440 ரூபாய் வரும். அதுக்கு வந்து நான் வேஸ்டேஜ் 7% போட்டிருக்கேன். 7% அப்படிங்கிறது நார்மல் நம்ம வாங்குறோம்ல முறுக்கு செயின், அதாவது முகப்பு செயின் இல்லாமல் நார்மல் முறுக்கு செயின், அதுக்கு தான் வந்துட்டு 7% போடுவாங்க. ஸோ அதுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டுமே 15,220 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 2,32,660 ரூபாய் வருது. இந்த அமௌண்ட்டுக்கு 3% GST add பண்ணோம் அப்படின்னா 6,979 ரூபாய் வருது. ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 2,39,639 ரூபாய். நான் வந்து இங்கே 39 ரூபாவை லெஸ் பண்ணிவிட்டு 2,39,600 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இன்னையோட gold ரேட்டுக்கு நீங்கள் நார்மல் முறுக்கு செயின், அதாவது எந்த முகப்பு செயினும் இல்லாமல் நார்மல் முறுக்கு செயின் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்ககிட்ட 2,39,600 ரூபாய் இருந்தது அப்படின்னா நீங்கள் வாங்கிடலாம். அதுவே நீங்கள் வந்துட்டு முறுக்கு செயின்லேயே முகப்பு செயின் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் வந்து 16% போடுவாங்க. 16% வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டுமே நமக்கு 34,790 ரூபாய் வரும். நீங்கள் முகப்பு செயின் போனீங்க அப்படின்னா, நார்மல் முறுக்கு செயினில் நீங்கள் முகப்பு செயின் போனீங்க அப்படின்னா வேஸ்டேஜ் மட்டுமே 34,790 ரூபாய் வரும். ஸோ கோல்டோட ரேட் கூட நம்ம இதை ஆட் பண்ணோம் அப்படின்னா 2,52,230 ரூபாய் வரும். இதுக்கு GST 3% போட்டாங்க அப்படின்னா GST amount மட்டுமே 7,566 ரூபாய் வரும். ஸோ டோட்டலாக 2,59,796 ரூபாய் வரும். நான் வந்துட்டு இங்கே 2,59,800 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். நீங்கள் முகப்பு செயின் வாங்க போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு 16% வந்து வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ அதை தான் நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். முகப்பு செயின் வாங்க போகிறீங்க அப்படின்னா 2,59,800 ரூபாய் உங்கள் கையில் இருக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 20,000 ரூபாய் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக எடுத்துகிட்டு போகணும். அப்படின்னா தான் நீங்கள் வந்துட்டு முகப்பு செயின் வந்துட்டு வாங்க முடியும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சரடு பேட்டர்னில் வாங்க போகிறீங்க அப்படின்னா நார்மல் செயின் முகப்பு இல்லாமல் சரடு பேட்டர்ன் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கே நமக்கு வேஸ்டேஜ் வந்து 12% வரும். 12% வேஸ்டேஜ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 26,092 ரூபாய் வருது. கோல்டோட ரேட் கூட இதை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 2,43,532 ரூபாய் வருது. இதுக்கு GST 3% நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா 7,305 ரூபாய் வருது GST amount. இப்போ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 2,50,837 ரூபாய் வருது. ஸோ நான் இங்கே வந்து 37 ரூபாவை லெஸ் பண்ணிவிட்டு 2,50,800 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். நார்மல் முகப்பு செயின் இல்லாமல் சரடு பேட்டர்னில் பேசிக் பேட்டர்னில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா 2,50,000 ரூபாய் தேவைப்படும் என்னையோட ரேட்டுக்கு. அந்த சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஆல்ரெடி ஒரு 1.5 சவரன் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீதி இருக்கிற 1.5 சவரனுக்கு நான் வந்து எப்படி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ஸோ 1.5 சவரன் சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னா எப்படி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க வந்துட்டு ஒரு 6 மாதத்துக்குள்ளே வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா gold ரேட் வந்து இன்றைக்கி இருக்கிற மாதிரியே இருக்காது இல்லையா? ஸோ நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 9,600 ரூபாய் அப்படின்னு எடுத்துக்கிறேன். ஸோ இந்த அமௌண்ட்டை வச்சு நான் வந்துட்டு கால்குலேஷன் சொல்கிறேன். நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே வாங்கணும் அப்படின்னா எந்த அளவுக்கு நமக்கு அமௌண்ட்டு தேவைப்படும், அதை எப்படி நம்ம சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். இப்போது 1 கிராம் வந்துட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 9,600 ரூபாய் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா 12 கிராமுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா 1,15,200 ரூபாய். அதாவது 1.5 சவரன் நகைக்கு 1,15,200 ரூபாய் தேவைப்படும். அதுக்கு வேஸ்டேஜ் வந்து 12% நான் இங்கே போட்டிருக்கேன். இது வந்து நார்மல் பேசிக் பேட்டர்ன் சரடு பேட்டர்ன் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா 12% வரும். இதுவே நீங்கள் வந்து முறுக்கு செயின் பேட்டர்ன் போனீங்க அப்படின்னா 7% தான் வரும். நான் இங்கே 12 போட்டிருக்கேன். 12% அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 13,824 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் வரும்னு பார்த்தீங்கன்னா 1,29,024 ரூபாய் வருது. நான் 24 ரூபாய் லெஸ் பண்ணிவிட்டு 1,29,000 ரூபாய் அப்படின்னு ரவுண்ட் ஆஃப் பண்ணியிருக்கேன். இப்போது இதுக்கான சேவிங்ஸ் பிளான் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளோட டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,29,000 ரூபாய். நமக்கு டியூரேஷன் எவ்வளோ டைம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸு. நீங்கள் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அமௌண்ட்டு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 21,500 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும். அப்படின்னா தான் நீங்கள் 6 மாதத்துக்குள்ளே 1,29,000 ரூபாய் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ண முடியும். ஒரு மாதத்துக்கு 21,500 ரூபாய் அப்படின்னா அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 715 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும். பர் டே நீங்கள் வந்து 715 ருபீஸ் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா தான் ஒரு மாதத்துக்குள்ளே 21,500 ரூபாய் உங்களால் சேவிங்ஸ் பண்ண முடியும். இதுவே நீங்கள் ஒரு நாளைக்கு 715 ரூபாயெலாம் சேவிங்ஸ் பண்ண முடியாது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களோட டைம் டியூரேஷனை வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக ஆக்கிக்கணும். அதாவது இப்போ 6 மாதத்தில் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் முடியாது அப்படின்னா அதை நீங்கள் 1 இயராக மாற்றிக்கணும். இப்போது 1 இயர்க்குள்ளே 1.5 சவரன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கான சேவிங்ஸ் பிளான் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
1 இயர் கழித்து நம்ம வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு gold ரேட் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நான் வந்துட்டு இங்கே அப்ராக்சிமேட்டாக ஒரு 10,000 ரூபாய் எடுத்திருக்கேன். இதை விட அதிகமாகவும் இருக்கலாம், இல்லை இதை விட கம்மியாக கூட இருக்கலாம். நான் வந்து இங்கே அப்ராக்சிமேட்டாக 10,000 ரூபாய் அப்படின்னு எடுத்திருக்கேன் ஒரு கிராம். அப்போ 12 கிராமுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,20,000 ரூபாய் வரும். அதுக்கு வேஸ்டேஜ் வந்துட்டு 12% போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் அமௌண்ட்டு மட்டும் 14,400 ரூபாய் வருது. ஸோ டோட்டலாக 1,34,400 ரூபாய் வருது. இந்த 34,400 ரூபாவை, ஐ மீன் 1,34,400 ரூபாவை நம்ம என்ன மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற சேவிங்ஸ் பிளான் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். டார்கெட் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,34,400 ரூபாய். டியூரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 12 மந்த்ஸு. நம்ம ஏற்கனவே பார்த்தது வந்துட்டு 6 மந்த்ஸில் பார்த்தோம். இது அப்படியே டபுளாக இருக்குது. ஸோ 12 மந்த்ஸு. பெர் மந்த்துக்கு நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 11,200 ரூபாய் நீங்கள் வந்து சேவிங்ஸ் பண்ணணும். ஒரு மாதத்துக்கு 11,200 ரூபாய் அப்படின்னா ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா 375 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணணும். பெர் டே நீங்கள் 375 ரூபாய் சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படின்னா 30 நாளையில் உங்களால் 11,200 ரூபாய் ஈஸியாக சேவிங்ஸ் பண்ணிட முடியும். 1 இயர்க்குள்ளே உங்களோட டார்கெட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிட முடியும். அதாவது 1.5 சவரன் வாங்கிட முடியும். ஸோ நீங்கள் என்ன தான் நீங்கள் 1.5 சவரன் சேர்த்து வச்சாலும் உங்கள் கையில் 1.5 சவரன் இருந்தாலும் நீங்கள் வாங்கும்போது 3 சவரன் மொத்தமாக தான் வாங்குவீங்க இல்லையா? ஸோ அப்போது அந்த 3 சவரனுக்கான GST வந்து நீங்கள் பே பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் GST அமௌண்ட்டை வந்துட்டு நீங்கள் தனியாக சேவிங்ஸ் பண்ணிக்கணும். அது கண்டிப்பாக ஒரு 7,000 ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு GST amount தனியாக ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் கேட்ட ஐடியா வந்துட்டு நான் கொடுத்துட்டேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.